தன்னந்தனியாக தனித்து விடப்பட்டிருக்கிறார் தவெக தலைவர் விஜய். தனியாக எப்படி தேர்தலை சந்திக்க போகிறார் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் விஜய் கூட நாங்கள் கூட்டணி பேசுகிறோம், அதெல்லாம் வதந்தி அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் தரப்பிலிருந்து செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஒரு பேச்சுக்கு கூட நாங்கள் அவங்களோட போகிறோம் அப்படிங்கிற இமேஜ் வரக்கூடாதுன்னு அவ்வளவு கவனமாக இருக்கிறார்களா கட்சிகள் என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மாவட்ட மாவட்டமாக கூட நான் பயணம் பண்ண மாட்டேன், ஒட்டு மொத்தமாக அஞ்சு கூட்டம் போட்டு மொத்தமாக முடிச்சுட்டு எலெக்ஷனுக்கு அவ்வளோதான் கேம்பெயின் என விஜய் தரப்பிலிருந்து முடிவெடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. வாக்காளர்கள் அவ்வளவு குறைவாக நினைச்சிட்டாரா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கூட இவர் போக மாட்டாரா என்கிற கேள்விகள் வேறு பக்கம் எழுந்திருக்கிறது. தாவேகாவினுடைய திட்டம் என்னவாக இருக்க போகிறது? நெருங்க மறுக்கும் அல்லது நம்ப மறுக்கும் கட்சிகள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லி இரண்டு ஆண்டுகளாக போகிறது, ஆனால் இன்னும் யாருமே வரலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதனுடைய பின்னணி, தாவேகாவினுடைய அரசியல் போக்கு எப்படி இருக்கும் என்பதை விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தவெக கட்சிக்கும் விஜய்க்கும் ஒரு பெரிய மவுஸ் இருந்த மாதிரி கட்டி அமைக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு யாருமே அவர் கூட இல்லை, எந்த கட்சியும் அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தை கூட நடத்தலை அப்படிங்கிறது தெள்ள தெளிவு. இந்த நிலையில் அவர் தொடர்ந்து மக்களை சந்திக்கிறதுக்கு திட்டம் வகுத்திருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. எப்படி பார்க்குறீங்க அந்த செய்தியை கொஞ்சம் சொல்லுங்க.
முதல்ல வந்த செய்தி ஆரம்பத்துல இருந்து நம்ம வருவோம். தவெகவுக்கு முதல்ல தேர்தல் பிரச்சாரத்துக்குன்னு ஒரு குழு போட்டாங்க.
ம்
அந்த குழுவினுடைய இதுலேயே முதல்ல என்ன சிக்கலாச்சு அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் பெயர், ஆதவ் அர்ஜுன், அதுக்கு கீழே செங்கோட்டையன் பெயர் போட்டிருந்தாங்க. அது அப்பயே ஒரு விதமான பேசுபொருளாக மாறியது. அவருடைய சீனியாரிட்டி என்ன.
ம்
இன்னும் நீங்கள் சொல்ல போனால் ஜெயலலிதா அவர்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு ரூட்டு போட்டு கொடுத்தவரே செங்கோட்டையன்.
ம்
அவர் அதில் தானே ஸ்பெஷலிஸ்ட்டு, அப்படி அவர் அதில் தானே ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னு போட்டு கொடுத்து அதான் அவர் வந்தப்போ பிரமாதமாக நீங்கள் பேசுனீங்க.
ஆமாம், ரோட் மேன். ஆமாம்.
அவருக்கே மூன்றாவது இடம்னா நம்ம போனால் என்ன ஆகும்னா பலரும் வர நினச்சவங்களும் வேற பக்கம் போனதுக்கான காரணம். இப்போ திடீர்னு உட்காந்து இந்த குழு ஆக்சுவலாக இருபத்தி நான்காம் தேதி வாக்கிலே இந்த குழு பயணம் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும்.
ம்
ஊர் ஊராக போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கான அந்த விஷயங்கள் அந்த வடிவமைப்புகள்ங்கிறது தள்ளி போயிட்டாங்க.
ம்
மாவட்ட வாரியாக நாங்கள் வரோம் அப்படின்னு அதை பிரிச்சுட்டாங்க. அதை அப்படியே வச்சிடறோம் டவுனா. இன்னொரு பக்கம் இந்த இது அவங்களுடைய அந்த தேர்தல் அறிக்கை அதை தயாரிக்க ஒரு குழு போட்டாங்க. அந்த குழுவும் கிளம்புச்சான்னு தெரியல பயணம்.
அந்த அறிக்கை இருபத்தி ஐந்து வருட கால திட்டத்தை கொண்டு வர போறான்னு சொல்லி சொல்றாங்க. மற்றவங்க மாதிரி இல்லை, நாங்க இரு ஆமா.
அஞ்சு வருஷத்துக்கு இல்லை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்ட்டு ஒரு கொள்கை, ஒரு விளக்க அறிக்கை அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நாம் தமிழர் தான் அந்த மாதிரி அவங்க அஞ்சு வருஷத்துக்கு தான் கொடுப்பாங்க. பட் செயல் திட்ட அறிக்கை, ஆட்சி அதிகார செயல் திட்ட வரைவு அப்படிங்கிற பேரெல்லாம் வச்சு சொல்லுவாங்க கடந்த காலத்தில்.
ம்
அதை நம்ம ஒரு பக்கம் வைப்போம். இப்போ இந்த ரெண்டு பிளானுமே நிப்பாட்டி இருக்கிறாங்க.
ம்
தேர்தல் பிரச்சா இதுக்கு அறிக்கையை வாங்குவதற்கு இன்புட்ஸ் வாங்குவதற்கான குழு பயணம் போதானே தெரியல.
ம்
ஒருவேளை இருந்த இடத்துல இருந்துட்டு ஆன்லைனில் ஆப்பில் அனுப்புங்க நாங்கள் பார்த்துக்குறோன்னு போகிறாங்களா ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த பிரச்சார குழு ஒரு ஒரு டிராஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அதை நாஞ்சில் சம்பத் தான் பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு இப்படிலாம் போட்டால் எப்படி தம்பி போகிறதுன்னு அவர் கேட்டிருக்காப்புல.
ம்
பதினோரு நாளில் தமிழ்நாடு முழுக்க சுற்றி வந்துடுறது ஒரு நாளைக்கு நாலு மாவட்டம், ஒரு சில நாள் மூணு மாவட்டம்.
ஆ ம்.
அதாவது அங்கேருந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் ட்ராவல் பண்ணாலே எவ்வளோ நேரம் ஆகுமோ, காலை அடுத்து மதியம் அங்கேருந்து அடுத்த மாவட்டம், அடுத்து அது அந்த ட்ராவல் டைம் இங்கே ரெண்டு மணி நேரம் ஆகுதுன்னா போயிட்டு அப்படியே திரும்ப கிளம்பணும், பிரச்சாரம் எல்லாம் பண்ண முடியாது.
ம்.
அடுத்து அங்கே தங்கல், உணவு, இரவு எங்கே தங்குறதுன்னு பதினோரு நாளைக்குள் தமிழ்நாட்டை சுற்றி வருவது எப்படின்னு ஒரு டிராஃப்டை போட்டிருக்கிறாங்க. நாஞ்சில் சம்பத் சொல்லிட்டாரு, இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ராவல் பண்ணவே முடியாது, முன்ன பின்ன ஆகும், டிராஃபிக் இருக்கும், இந்த நாள் ஆகும், இதெல்லாம் வழி இல்லை, நீங்கள் தூங்குறது தங்குறது கடைசி பிரச்சாரமே பண்ணாமல் சும்மா சுத்தினாலே இப்படிலாம் சுத்த முடியாது தம்பின்னு அவர் போட்டு
ஏற்கனவே விஜய் பத்து நிமிஷம் தானே பேசுவார், அப்படி ஒரு கணக்கு போட்டு போயிட்டாங்களா
அப்படின்னு அவங்க வச்சாங்களா, இல்லை இவங்கெல்லாம் தனித்தனியாக போய் பிரச்சாரத்துக்கான ஏற்பாடுகளை அந்த கட்டமைப்பை உருவாக்குறதுக்கானது அப்படின்னு. விஜய் பதினோரு நாள் சுத்துறதுக்கு போடல, தேர்தல் பிரச்சாரத்துக்குன்னு ஒரு குழுவை போட்டு அவங்க பார்த்துப்பாங்க.
ம்.
விஜய் வந்து மேல இருந்து சொல்றது, இவங்க செய்யக்கூடிய அந்த தல கர்த்தர்களா தளபதிகளா சுத்துறதுனா யார் சுத்தினாலும் இதில் போக முடியாதுன்னு பிறகு அதை அப்படியே ஹோல்டு பண்ணி நிப்பாட்டி இருக்கிறாங்க. இதனால தான் இப்போ நேற்றைக்கு இந்த தேர்தல் பிரச்சார குழுவோடு விஜய் ஒரு நீண்ட நெடிய டிஸ்கஷன் போயிருக்கு. அதில் என்ன பண்ணிட்டாங்க, தமிழ்நாடு முழுக்க போகிறது, இந்த தொகுதி வாரியாக போனால் இரநூத்தி முப்பத்தி நாலு வந்துடும், அது கஷ்டம். மாவட்ட வாரியாக போனால் நீங்கள் முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது வந்துருச்சு, அதுவும் கஷ்டம். அப்போ என்ன தம்பி பண்ண போகிறீங்க, ஒரு மூணு நாலு கூட்டம் போடலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மூணு நாலு கூட்டமானா என்னன்னா ஒரு ஒரு மாநாடு, ஒரு மாநாடு அப்படின்னும் போது பெரிய அளவுக்கான இடம் எடுத்துருவோம்.
ஆ. ம்.
அது போக வேணால் மூணு பொதுக்கூட்டம் போட்டுக்கலாம், ஒரு மாநாடு ப்ளஸ் மூணு பொதுக்கூட்டம். இல்லைன்னா இந்த காம்போ ஆஃபரில் ஒரு ஒரு கிலோ நீங்கள் பிரியாணி வாங்கினீங்கன்னா ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரீங்கிற மாதிரி, இல்லைன்னா ஒரு குவார்ட்டர் கிரில் சிக்கன் ஃப்ரீன்னு இதெல்லாம் வச்சு விற்கிற மாதிரி ஒரு மாநாடு போட்டோம்னா மூணு பொதுக்கூட்டம் நடத்தலாம், ஒன் ப்ளஸ் த்ரீ.
ம்.
இல்லைன்னா அஞ்சுமே வந்து பொதுக்கூட்டமாக போட்டுருவோம் என்கிற இடத்திற்கு நேற்று ஒரு வழியாக முடிவு வந்துடுறாரு.
பொதுக்கூட்டம்.
அந்த அஞ்சுக்கே அவரை வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தி தான், என்னது ஐம்பது நாளில் அஞ்சு கூட்டம் பேசணுமா அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அவர் இருந்திருப்பார் போல இருக்கு. ஏன்னா உள்ளே இருந்து அவங்க பட்ட பாடு இதை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கே நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி முதல்வர் பதவி எப்படி இவர் வருவார்?
இல்லை ஏதோ எம்ஜிஆருக்குலாம் சொல்கிறாங்கல்லங்க, அவர் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டே ஜெயிச்சாருன்னு, பனையூரில் வீட்டில் இருந்துக்கிட்டே ஜெயிக்க முடியாதுன்னு அவர் நம்புறாரு.
ம். ம். ம்.
நீங்கள் உள்ளபடியே அந்த இந்த படத்தில் தில்லாலங்கடி நிற்கிற அதில் ஒரு வசனம் வரும், யாரோ ஒரு ஆழ் மனசுக்குள்ளே போய் இவன் ஒரு டாக்டர்னு நம்ப வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு இது வரும் சந்தானத்துக்கு.
ஆமாம்.
நான் யாரு நான் யாருன்னு கேட்டுக்கிட்டு இருந்த எவனை, அந்த மாதிரி அவர் ஆழ் மனசுக்குள்ளே போய் அவர் ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் ஆளுமை அப்படின்னு யாரோ நம்ப வச்சிருக்கிறாங்க. அந்த நம்ப வச்சதனுடைய விளைவு தான் இப்போ அப்படி வந்து நிற்கிது. நாம அரசியல் ரீதியில் அவங்கள இன்னைக்கு அதிமுகவும் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்.
திமுக அதிமுக இந்த பக்கம் பாஜக, இங்கிட்ட நாம் தமிழர்னா நாலு திசையில இருந்தும் உங்களை ரவுண்டு கட்டி தாக்குதல் போயிட்டு இருக்கு.
அடி தாக்குதல்லாம்.
நீங்கள் இன்னும் வேகமாக இல்லை உழைக்கணும், பயணப்படணும்.
ஆமாம் ஆமாம். ம்
நான் அஞ்சு கூட்டம் பேசுவேன். அந்த அஞ்சு எப்படி பிரிக்கிறாங்கன்னா, வட தமிழ்நாட்டுக்கு ஒரு கூட்டம், தென் தமிழ்நாட்டுக்கு ஒரு கூட்டம், மேற்கு அங்கே ஒரு கூட்டம், இதுதான் கிழக்குக்கு ஒரு கூட்டம்.
ம் ம்
அது கிழக்குங்கிறத இவங்க எதை கிழக்கு தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்க நமக்கு தெரியல. திசைக்கு ஒன்றா போட்டுட்டு மத்தியில் ஒரு கூட்டம்,
அஞ்சாயிருச்சே.
அஞ்சாயிருச்சு இல்லை, நாலு திசை ப்ளஸ் ஒரு மத்தி அப்படின்னு போட்டு பிரித்து போட்டாங்கன்னா வடக்கு கிழக்கு மேற்கு தெற்குங்கிற மாதிரி போட்டுட்டோம்னா அங்கங்கே ஒரு அஞ்சு பொது கூட்டம்.
இல்லை, ஏற்கனவே சொல்லியிருக்காரு, ஒரு ரேஷன் கார்டைக்கு ஒரு ஓட்டு இருக்குது, அந்த ஓட்டுக்களை நீங்கள் கொண்டு வந்து சேர்த்தா போதும், வேற எதுவும் பெருசாக செய்ய வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ இந்த கூட்டம், ஆமாம், இந்த கூட்டம் போடுறதே அப்போ வேஸ்ட்டு போல தான் தோணுது.
அந்த ஓட்டுகளை சேர்க்கறதே பெரிய வேலை தான்.
இப்போ அஞ்சு கூட்டம் எல்லாம் போடுறதெல்லாம் வீண்.
அதாங்க இல்லை, ரெண்டு கோடியை நீங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு கோடி பேரை கூட்டினா மாநாடு நடத்த இடம் இருக்காது.
ம்
இப்போ நீங்கள் அஞ்சா பிரிக்கும் போது அந்த ரெண்டு கோடிங்கிறது பிரியுது.
ம்
ஒவ்வொரு இடத்துக்கும் உங்களுக்கு நாற்பது நாற்பது லட்சம் பேராக வந்தாங்கன்னா ரெண்டு கோடி பேர் வர்றதுக்கு வழி இருக்கு
ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தகவல் சொல்லணும் இவங்க.
சொல்லணும்.
ம் சொல்லி, ஆமாம்
அதனால தான் எந்த தேதி புஸ்ஸி ஆனந்த் அஞ்சு மணிக்கு அங்கே பர்மிஷன் வாங்கிட்டு எட்டு மணிக்கே வருவார்னு காலையில் போய் சொல்லக்கூடாது. இந்த சிக்கல் எல்லாம் இன்னும் இருக்கு இல்லையா? அவர் இப்போ ஒரு முறை ப்ரெஸ் மீட்டில் போய் மாற்றி சொன்னதுக்கு தான் மூணு டு எட்டுன்னு நைட்டு பத்துன்னு போலீஸ்ட்டு பர்மிஷன் வாங்கிட்டு நீ எதுக்கு பன்னெண்டு மணிக்கு வருவார்னு சொன்ன அப்படின்னு தான் போலீஸ் பேசின வீடியோவை வச்சு சிபிஐ நிற்க உட்கார வச்சு கேள்வி கேட்டாங்கல்ல, நிற்க வச்சு கேட்டாங்களா நமக்கு தெரில, உட்கார வச்சு கேட்டிருப்பாங்கல்ல கேள்வி.
ஆமாம். ம் படுக்க வச்சு தூங்க தூங்க பேசுறாரு.
இல்லை நரசிம்மா படமா ஐஸ் கட்டியில் ஒரு விஜயகாந்த் டவுசரோட படுக்க வச்சு ஐஸ் கட்டியில் வச்சு உண்மையை சொல்லு, நெகத்தை பிடுங்க போறியானது கடிச்சு அவரே துப்புற மாதிரி. ஏன் சார் நீங்கள் வேற,
அவர்கிட்ட கே அவர்கிட்ட கேட்டதுமே உண்மையெல்லாம் கக்கிடுவார். அப்படிப்பட்ட வெள்ளந்தியான மனுஷன் அது.
நீங்கள் இதை தானே கேட்க போறீங்க, இருங்க நான் ஏற்கனவே ஆன்சர் பூரா வச்சுருக்கேங்கிற அளவுக்கு. இப்போ என்னன்னா இந்த அஞ்சு கூட்டங்கிறது முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. எப்படி நடத்துறது, யார் நடத்துகிறா, எவ்வளோ நாள் கேப் கொடுப்பீங்க, தேர்தல் நடத்தை விதிமுறை வந்துட்டா எவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டுறதுக்கெலாம் வழி இருக்கா, இதுக்கு யார் செலவு பண்ண போகிறா, இதெல்லாம் அடுத்த சிக்கலாக.
ஆமாம்.
இப்போ நீங்கள் தனித்தனியாக எல்லாரும் என்ன விரும்புவாங்கன்னா, என் தொகுதிக்கு வந்து தலைவர் எனக்காக ஓட்டு கேட்கணும்னு விரும்புவாங்க.
ம்
முக்கிய தலைகளுக்கு நீங்கள் இதுக்கு ஏறத்தாழ இது ஜெயலலிதாவினுடைய ஃபார்மெட்டு என்னன்னா, அப்போ அம்மையாருக்கு உடல்நலம் கொஞ்சம் குன்றி இருந்த சமயம் ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷனில். அதனால் ஒரு பத்து பத்து கூட்டம் போட்டு நாலு நாலு டிஸ்ட்ரிக்ட் மூணு மூணு டிஸ்ட்ரிக்டாக நிற்கிற அப்போ எம்பி எலெக்ஷனு வேட்பாளர்களை மொத்தமாக ஏற்றி இவங்களுக்கு வாக்களிங்கன்னு கேட்டுட்டு பொதுவாக அவங்க பேசிட்டு போயிட்டு இருந்தாங்க.
ம்
பதினாறு எலெக்ஷன்லேயுமே அந்த மாதிரி அங்கங்கே மையமாக வச்சு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கி அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கட்டமைப்பு இருந்தது. இவ்வளோ உருவாக்கிட்டு அம்மையார் ஜெயலலிதா போனதற்கும் இருக்கானே தெரியாதம நீங்கள் போகிறதுக்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்குல்ல சார்.
ம் இல்லை, இவர் என்ன நினச்சிருக்காருன்னா, ஜனநாயகன் சினிமா வரும்போது அது ஒரு பிரச்சாரத்தை பண்ணும் தமிழ்நாடு முழுவதும், நம்ம போக வேண்டிய.
வரும்போது தானே எலெக்ஷன் முடிஞ்சு வந்ததுன்னா அந்த பிரச்சாரம் வீணா போயிருமே சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ அதுக்கு வழி இல்லாமல் போச்சு.
ஏன்னா
அந்த துக்கத்தில் தான் இவர் இந்த மாதிரியான முடிவெல்லாம் எடுக்கிறாரோ அப்படிங்கிறது தெரியல.
ஒருவேளை அவர் ரசிக்கிறாரோனே ஒரு சந்தேகம் இருக்கு. ஜனநாயகன் லேட் ஆகிறத நம்ம ஒன்றும் பேச வேண்டாம், இப்போ வரைக்கும் அவர் அழைத்திருக்கலாம். ரொம்ப சிம்பிளாக பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர்கள் ஹெச் ராஜா உட்பட தமிழ் சைட்லேருந்து நயினார்லேருந்து அத்தனை பேரும் கேட்கறது, ஜனநாயகனை நாங்கள் நிறுத்தி வச்சோமா, விஜயை சொல்ல சொல்லுங்கிறாங்க.
ம்.
டக்ளஸனே ஓனரை சொல்ல சொல்லு, டக்ளஸன் ஓனர் இல்லையாங்கிற மாதிரி, ஓ அதெல்லாம் இதெல்லாம் இருந்தால் நீ சொல்லக்கூடாது ஓனரை சொல்ல சொல்லியாங்கிற மாதிரி விஜய் நடித்த படம் விஜய் சொன்னாரா நாங்கள் தடுத்தோம்னு, நீங்கள் எதுக்கு அவருக்காக பேசி வக்காலத்து வாங்குறீங்கன்னு அவர் கேட்குறாங்க. கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி.
ம்.
விஜயே வாயை திறக்காம அவர் ஒடுக்கப்படுகிறாருன்னு நமக்கே உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்குமே இல்லாத அக்கறைன்னுட்டு இவங்களை நம்பி வேற ஒரு பிளான் பண்ணி அமேசான் ஒரு வழியா பகவந்த் கேசரியை அமேசானில் ரிலீஸ் பண்ணியிருக்கான்.
ஆமா. அப்படியா?
ஒரே நேரத்தில் தமிழ் படம் தெலுங்கு படம் ரெண்டுத்தையும் ரிலீஸ் பண்ணாலும் அவங்க பிளான் பண்ணாங்க. இது ரிலீஸ் ஆகலை, அதுக்கு வாங்கின கமிட்மெண்ட்டுக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஏற்கனவே ஜனநாயகன் அனௌன்ஸ் பண்ணி அந்த ட்ரெய்லர்லாம் வெளியிட்டு இத்தனாம் தேதி வருது அப்படின்னு சொன்ன பிறகு பாதி பேர் போய் பகவந்த் கேசரியை பார்த்துட்டாங்க.
பார்த்துட்டு அதில் வந்து ஆளை மட்டும் மாற்றி இவருக்கு பதிலாக பாலையாவுக்கு பதிலாக விஜய் மோதி வச்சு நீங்களே பார்த்துங்க. இதில் எங்கே சிக்கல் வருதுன்னா, அது ரொம்ப பக்காவான ஒரு கமர்ஷியல் மசாலா படம். அதில் இவங்க விஷயங்களை மாற்றிருக்கிறாங்க, சேர்த்துருக்குறாங்க. ஏன்னா இந்த கடிதம், ரகசிய கடிதம் சிபிஎஃப்சியில் அனுப்புன அந்த சென்சார் போர்டில் வந்தது இல்லையா, வெளிநாட்டிலிருந்து அந்நிய சக்திகள் இந்தியாவில் மத கலவரத்தை தூண்டுகிற அளவில் பெரிய அளவுக்கு பிரச்சனை உண்டு பண்ணுறாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் அதில் ஸ்டோரி கிடையாது.
ம்.
அப்படி இருந்திருந்தால் முதல்ல பாலையாவே நடிச்சிருக்க மாட்டாப்புல.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் மாமா முதலமைச்சர், அது இது வந்து கூட்டணி பிஜேபி கூட்டணியில் இருக்கிறோம், நம்ம எம்எல்ஏவாக இருக்கிறோம், அந்த ரிஸ்க் அவர் எடுப்பாராங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
ம்.
அது ஆப்வியஸாக வழி இல்லை. அதனால அந்த லைனை இவங்க சேர்த்துருக்குறாங்க.
ம்.
அதே போல் அந்த அரசியல்வாதிகளை சவுக்கால் அடித்த சீன்லாம் வேற சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு பக்கம். அந்த அரசியல்வாதிக்கு ஏறத்தாழ டெல்லியில் நம்ம ஜீகள் போடுகிற மாதிரியான காஸ்டியூம் போட்டதாகவும் சொல்லப்படுது.
இல்லை, அதுதான் உங்களுக்கு எம்ஜிஆரோட இது. எம்ஜிஆர் எப்படி ஓட்டு வாங்கினாரோ இது இந்த திரைப்படம் மூலமாக எம்ஜிஆருடைய வேஷத்தை அணிஞ்சிட்டு
எம்ஜிஆர் எதிர்க்க நம்பியாருக்கு திமுக காரங்க மாதிரி ட்ரெஸ் போட்டு விட்டு அடிக்கலையே, அது ஒரு ரெண்டு பேரும் ஏறத்தாழ ஒரே காஸ்டியூம்ல இல்லை அந்த பண்ணையார் தனத்துக்குரிய அந்த ஜமீன் தனத்துக்குரிய காஸ்டியூமோட அது போயிடுச்சு.
ம்.
பட் குறியீடாக அவர் வந்து திமுகவினரை தாக்கிய மாதிரியோ இல்லை அந்த மாதிரியான ஒரு பர்செப்ஷனாக நீங்கள் வச்சுக்கலாம் எங்கள் வீட்டு பிள்ளையில. அதை ஒரு பக்கம் வச்சோம்னா இது ஒன்று. மூணாவது தான் இந்த ஆர்மிகளை பயன்படுத்தினது. அதெல்லாம் உள்ளபடியே பாலையா என்ன நினச்சிருப்பார் பார்த்தீங்களா, லெட்டர்லாம் வரதுக்கு முன்னாடி நம்ம படத்தை என்ன எடுத்தோம்னு இந்த ரீமேக்கை தடுக்கிறாங்க, அதில் ஒன்றுமே
ஒண்ணுமே கிடையாது.
அந்த டேரக்டர்லாம் கேட்டால் ஷாக் ஆயிடுவார். நம்ம என்னடா படம் எடுத்தோம் அவ்வளவு தடை கொடுத்து இந்தியாவினுடைய மூத்த வழக்கறிஞர் சாலிசிட்டர் ஜெனரல் வர அளவுக்கு என்னடா அதில் வச்சிங்க, நம்மகிட்ட ரீமேக் வாங்கினாங்க, ரீமேக் இதில் அவங்க ரைட்ஸ் வாங்கினாங்களா என்ன நமக்கு தெரியல. அதெல்லாம் இப்படி வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க உள்ளபடியே மண்டை காய்ச்சலோட தான் பார்த்துருப்பாங்க. ஸோ இது வந்து எலெக்ஷன் அப்படின்னு நெருக்கத்தில் வந்து லாஸ்ட்டில் விட்டுட்டா எலெக்ஷன் நேரத்தில் அதை பார்த்துட்டு வந்து அப்படியே சக்கு சக்கு சக்குன்னு ஓட்டை விசிலுக்கு போட்டுருவாங்கன்னுட்டு விசிலில் வேற விசில்னு சொல்லாமல் அவங்க விசில்னு தான் சொல்ல போகிறாங்க. சமூக வலைதளம் முழுக்க மடக்கு ஊதி அப்படின்னு போட்டு வச்சு ரோஸ்டாக போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதை வேற மாதிரி.
அது நல்ல வேளை அந்த மாதிரிலாம் விஜய் ஓ விசிலுக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் அவர் கேட்க போறாரு. நமது சின்னம் விசில் சின்னம் அப்படின்னு தான். ஆக இன்னைக்கு உள்ளபடியே விஜயனுடைய அந்த திட்டங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது வெளியில வராமலே நடத்திடலாம் அவர் நினைச்சிருக்காரு. முடியல அப்படின்றதால ஒரு அஞ்சு கூட்டம் போடலாம் இங்கே இடத்துக்கு வந்துருக்காரு. நீங்கள் பத்து நாளைக்குள்ள இவ்வளோ கூட்டத்தெல்லாம் அவங்களால ஏற்பாடு பண்ண முடியாதுங்க. அதில் பெரும் சிக்கல் இருக்குது. நம்ம எல்லாம் நினைக்கிறோம், நீங்கள் அதுக்கு பொருட்செலவை தாண்டி ஆட்களுடைய உடல் உழைப்பு, அவன் தொகுதியில் வேலை பார்க்கணுமா, ஓட்டு கேட்கணுமா, அதில் அந்த வேலையை பார்ப்பானா, இதுக்கு ஆளை திரட்டிட்டு வர்றதை பார்ப்பானா. ஆக்சுவலாக நீங்கள் இப்படி போகிறதுனால அங்கே பாதிக்கப்படும். எம்எல்ஏ கேண்டிடேட்லாம் இங்கே வந்துடணும், அவன் ஆளையும் சேர்த்து கூப்பிட்டு வந்துடணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ரெண்டு நாள் ஊரில் ஓட்டு கேட்க போகாமல் இந்த கூட்டத்துக்கு வேலை பார்க்க வந்துட்டீங்கன்னா அது ரொம்ப சிக்கலாகும். அதுவும் கடைசி கட்டத்தில் லாஸ்ட்டில் எங்கே எங்கெல்லாம் ஒரு கூட்டம் போட போகிறாரு, அது வட தமிழ்நாடா தென் தமிழ்நாடா எங்கே மேற்கலையா எந்த மண்டலத்தில் போகிறாங்கிறத பொறுத்து இந்த ஐந்து மண்டல பொதுக்கூட்டங்களில் அது எப்படி போகும்னு நம்மளால சொல்ல முடியாத ஒரு சூழல் வருது.
இல்லை, இது விஜய் அவர்களுடைய மவுசு குறைஞ்சு போகும். அதனால நமக்கு இப்போ லிமிட்டடாக போட்டால் போதும் கூட்டம். அவர் அந்த பிரகாசம் குன்றாமல் அவரை பாதுகாக்கணும் இல்லையா? அப்போ தானே ஓட்டு கிடைக்கும். இப்போ அதை வச்சு தானே முதலீடாக வச்சு தானே இது என்ன கொள்கை இல்லை, வேறு என்னென்ன கட்சிகளுக்கு தகுதிகள் உண்டோ அந்த எந்த தகுதியும் இல்லை. அப்போ விஜயை மட்டும் காட்டி தான் அந்த பிரகாசத்தை காட்டி எல்லாரும் அதுதான் சொல்கிறாங்க. செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஆள் கூடுறாங்க, விஜயை பார்க்குறதுக்கு ஆள் கூடுறாங்க, சின்ன பிள்ளைங்க முதல் கல்லூரி மாணவர்கள் வர கூடுறாங்க. கொள்கையை பற்றி யாரும் பேசலை, பிரச்சனைகளை பற்றி யாரும் பேசலை. அப்போ அந்த மவுசை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால் ஒரு அஞ்சு கூட்டமோ மூணு கூட்டமோ போட்டு நம்ம முடிச்சிடலாம்.
எதை முடிச்சிடலாம்? கட்சியவா கட்சியவா இல்லை தேர்தலையா இல்லை அரசியலே முடிக்கிறதா, எதை முடிக்கிறதுங்கிறது தானே. அதுவே ரொம்ப வந்து அவர் மீடியாவை ஆக்சுவலாக ஹேண்டில் பண்ணுறதே சினிமா மீடியா மாதிரி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது தான் அவருடைய ஆட்டிடியூடில் நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
ம்
அங்கே கவரை கொடுத்துட்டு அவங்க சொல்கிற நியூஸை வாங்கி அப்படியே எழுதுவாங்க.
ம்
அதுபோக காசிப் எழுதிட்டு அமௌண்ட்டை வாங்கிட்டு காசிப்பை வேறு மாதிரி திருச்சி விடுற ஆள் இருக்குது.
ம்
வேண்டாத ஆளுக்கு பணத்தை வாங்கிட்டு காசிப் எழுதுகிற ஒரு போக்கும் இருக்குது.
ம்
இவங்க அரசியல் மீடியாவும் ஏறத்தாழ அப்படிதாங்கிற நிலைமையில இருந்து யோசிக்கிறாராங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம சொல்கிறது தானே இவங்க நியூஸாக போடணும், இவங்க என்ன பண்ணுவாங்கிற ஒரு எண்ண ஓட்டமும் அதில் இருக்கிறதா பார்க்க வேண்டியிருக்கு. மக்கள்கிட்ட நீ ஒரே ஆளுனா நீ இருக்கிறனே எப்படி சாமி தெரியும்?
ம்
இப்போ அஞ்சு மண்டலம் போட்டு இரநூத்தி முப்பத்தி நாலில் நீங்கள் அஞ்சா வகுத்து தொகுதி வாரியாக அவங்கள பிரித்து பிரித்து ஏற்றி ஊர் பேரை சொல்லி சொல்லி அவங்க பேரை சொன்னால் அந்த ஊரில் தொகுதியில் இருக்க அத்தனை பேரும் டிவியில் பார்த்து நம்ம ஏரியாவில் விஜய் விளையாட நிறுத்துறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து உங்களுக்கு சின்னத்தை தேடி ஓட்டு போடணுமா?
ம்
இதெல்லாம் அதாவது மாவட்டத்துக்கு ஒன்றுன்னு போகிறதுக்கே கூட உங்களால் முடியாத அளவுக்கு தான் நீங்கள் கட்சி நடத்துறீங்கிற உங்கள் வீக்னஸ் சொல்ல வந்துருக்கு சார். அதிகபட்சம் நோட்டிஃபிகேஷன் தான் நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும் சார். நீங்கள் மாவட்டத்துக்கு ஒன்றாலும் முப்பத்தெட்டு நாளில் போக முடியும் சார். நீங்கள் அதை கூட செய்ய முடியாதுங்கிற நிலைக்கு வந்திருக்கிறீங்கன்னா மக்களை எவ்வளவு ரொம்ப ஈஸியாக அவர் எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறது உள்ளது.
ம்.
இந்த மக்களை மிக சுழுவாக நீங்கள் மதிப்பிடுறீங்க.
இல்லை, அதுதானே காரணம். கரூர்லையும் சரி, நாமக்கல்லையும் சரி, அதுக்கு முன்னாலேயும் சரி, விபத்தாகி மக்கள் இறந்ததுக்கெல்லாம் இந்த அலட்சியம்தான் காரணம். மக்களை வந்து ஒரு பொருட்டாக நினைக்காதது காரணம். மறுபடியும் அந்த கோட்டைக்குள்ளாலே போறாரா அப்படிங்கிற பார்வையும் நமக்கு எழுது தானே.
அதுதான் ரொம்ப முக்கியமானது. இவ்வளவுனா இந்த செலவுகள் எல்லாம் யார் தலையில் விழும்? இந்த ஒரு எலெக்ஷனோட எல்லாம் கை காசை போட்டு தான் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. நீங்கள் நூறு போஸ்டர் அடித்து ஓட்டுங்க, ஒரு ஆயிரம் போஸ்டர் அடித்து ஓட்டுங்க, அதுக்கு என்ன செலவாகுங்கிறது இருக்கு இல்லையா?
ம்.
நீங்கள் வரீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து திரட்டி கூப்பிட்டுட்டு வந்து கொண்டு போயிட்டு, நான் சொல்கிறது அவங்க வர்றவங்களுக்கு காசு கொடுக்கல, அதனால் புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
ஆனால் நீங்கள் வண்டி வாகனத்தை ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு பாதுகாப்பு, ரெண்டு வேளை மூணு வேளை சாப்பாடு, தண்ணி, அவங்கள கொண்டு வந்து கொண்டு போகிறது, அடுத்தது இந்த மாவட்ட வாரியாக மண்டல வாரியாக பேனர் போடுறதுலேருந்து எல்லா வேலையும் அவங்க பார்த்தாகணும்.
ம்.
இதுக்கு நடுவில் அவன் தேர்தலுக்கான செலவையும் பார்க்கணும் எம்எல்ஏ கேண்டிடேட்டை. அப்போ அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய சுமையை தூக்கி அவங்க தலையில் வைக்கிறீங்க. நீங்கள் நீங்களே பணம் கொடுத்தாலும் கூட அதை எடுத்து செலவு பண்ணுறதுக்கு அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் கொடுக்குற மாதிரியான தகவல்களும் இல்லை.
ம்.
நான் ஊழலே பண்ண மாட்டேன், நான் எதுக்கு எடுக்கணும், எனக்கு எதுக்கு அந்த பணம் அப்படின்னு கேட்குறீங்களே. இந்த இரண்டரை ஒன்றரை முக்கா இரண்டரை ஆண்டுகளில் கட்சியினுடைய மொத்த வரவு செலவு கணக்கையும் பொது வெளியில் எடுத்து போடுங்க.
ம்.
அதை தான் கேட்குறோம். என்ன சோர்ஸ் ஆஃப் இன்கமில் உங்களுக்கு உள்ளே வந்திருக்கு போயிருக்குங்கிறத. ஏன்னா இப்போ தேவையில்லாமல் வதந்திகள் வருது இல்லையா, என்னையே என்னையே உள்ள வர வாய்ப்பு இருக்குது, வெளிநாடுகளிலிருந்து பணம் வருகிறதுன்னு.
ம். வெளிநாடுகள்ல இந்த பணம் வருதுன்னா. ம்.
இது எல்லாத்தையும் சிம்பிளாக உங்களுடைய கட்சிக்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம், இன்ஃப்ளோ என்ன அவுட்ஃப்ளோ என்னன்னு ஒரு சார்ட்டை போட்டிங்கன்னா இது வரைக்கும் யாரும் போடலையா, பலரும் அவங்களுடைய ஆண்டு வர செலவு கணக்குகளை போடுறாங்க. அதை இன்னும் டிரான்ஸ்பரண்ட்டாக வெளியில் எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பி தான் தெரியணும் இல்லை, நானே போடுறேன்னு போட்டு ஒரு மாற்றத்தை தொடங்கி வையுங்களே, வரவேற்க தகுந்ததாக தானே இருக்கும்.
ஆமாம். ஊழலை நாங்கள் இப்படித்தான் ஒழிக்கிறோம், எங்களுடைய அடி அடிப்படை கட்டமைப்பு இதுதான், ஆட்சியில் வந்தால் நாங்கள் இதனால் ஊழல் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்காது, சூழல் இருக்காது, மக்களை பணம் தராங்க, இல்லைன்னா இந்த வழியில் எங்களுக்கு வருது அப்படிங்கிறத சொல்லலாம்.
எவ்வளோ வெளிப்படைத்தன்மையோட இருக்கும். திரள் நிதியாக நாங்கள் வாங்கணும், அதுவும் ஒரு ஃபார்மெட்டு தானே, ஏதாவதுன்னா நீங்கள் சொல்லுங்க.
ம். ம்.
அப்போ அதில் பெரும் சிக்கல் இருக்கிறது. நம்பி போகிறவர்களுடைய இளமை, அவர்களுடைய பொருளாதாரம், இது எல்லாத்தையும் கொண்டு போய் பணயம் வைக்கிறார்கள் ஏறத்தாழ தேர்தலில். நீங்கள் ஏதோ ஒரு வகையில் எல்லாரும் தேர்தலுக்கு போகிற எல்லாரும் அப்படி தான் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது மொத்தமான இழப்பு அப்படிங்கிறது ஒரு தலைமுறைக்கு போயிருச்சுன்னா அது பெரும் சிக்கலாக போயிடும் அப்படிங்கிறது என்னுடைய குரல் தான்.
ம். ம்.
அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பார்ப்போம், இது இந்த மாதிரி போய் இப்படி நடத்தி அது என்னவாக போகிறது அப்படிங்கிற ஒரு பெரும் கவலை தவெக தரப்பிலேயே இருக்கிறது. சார், மாவட்டத்துக்கு தொகுதிக்கு கூட வரமாட்டார்னா நான் எப்படி சார் போய் சேருவேன்? அவர் மூஞ்சிக்கு தான் ஓட்டு போடுறான்னா அவர் என் பேரை சொல்லி தூக்கி நிப்பாட்டி கையை தூக்கியோ இல்லை இந்த தம்பி தான் சொல்கிற அந்த ஒரு அந்த ஒரு ஆப்டிக்ஸ் இருக்குல்ல, அதுதான் எனக்கு பலம்னு அவன் நினைக்கிறான்.
ம். ஆமாம். ம். ம். ம்.
அதுவே இருக்காதுன்னா நீங்கள் மொத்தமாக முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேர் ஒரு மேடையில் ஏற்றி இங்கே அஞ்சா போடுறீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர் ஒரு மேடையில் ஏற்றி இந்த நாற்பத்தஞ்சு பேரையும் பார்த்துங்க, இவங்கெல்லாம் இந்தந்த தொகுதியில் நிற்கிறாங்க, இதில் ஓட்டு போட்டாங்கன்னா அதை பார்த்து அந்த தொகுதிக்காரன் வந்து ஓ இவர் பேரை தான் அவர் சொல்லியிருக்காருன்னு எடுத்து வச்சு பார்த்து தெரிஞ்சுக்கணுமா?
ம். இல்லை, ஏற்கனவே சொல்லிட்டார்ல, எங்க எங்க யார் யார் நின்னாலும் விஜய் தான் அங்கே நிற்கிறார்.
அது கட்சிக்காரனுக்கு வேலை செய்கிறதா நினச்சி இல்லை.
ஆமாம்,
இப்போ எல்லா தொகுதியிலும் விஜய்ன்ற பேரில் நிற்கிறவனுக்கெல்லாம் போய் ஓட்டு போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் நேச்சுரலாக கேட்குறேன் சார். விஜய்ங்கிற பேரில் சுயேட்சை நின்று அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
சொல்ல முடியாது. கடந்த முறை வந்து ஓபிஎஸ் அவர்களுடைய இதுல வந்து ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற
ஆ நாலு பண்ணி அஞ்சு பன்னீர்செல்வம் நின்னாங்க அவரையும் சேர்த்து. தனிக்கும் ஓங்கிற இன்ஷியல ரேரு, அதையே தேடி பிடிச்சி கொண்டு வந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க
ம் எல்லா தொகுதியிலும் விஜய்ங்கிற பேரு யார் யார் இருக்குன்னு தேடி பிடிச்சி
இருக்குன்னுட்டு. விஜய் ரொம்ப ஈஸியான பேர் வேற, ரொம்ப கேஷுவலான நேம், காமன் நேமு. விஜய்னு போட்டுட்டா ஒரிஜினல் வேட்பாளரை விட்டுட்டு புஸ்ஸி ஆனந்த் அருண்ராஜ் நின்றுட்டு மேலே இருக்கும் விசில் சின்னத்தோட, கீழே விஜய்னு பேர் இருக்கு, தளபதி பேருன்னு தே தேங்காய் சின்னத்தில் இல்லை எதுலையாவது கொண்டு போய் டக்குன்னு அமுக்குனான்னு வைங்க.
டேய் இதுதான்டா தட்டு.
இதெல்லாம் நம்ம விளையாட்டுக்கு சொல்கிறோம், அவ்வளவு சீரியஸான விஷயமா அது இருக்குது.
ம்.
பார்ப்போம் இது எந்த மாதிரி போகுது, தவெக எதை நோக்கி பயணிக்கிறதுங்கிறத
இல்லை, இதுல இவர் இந்த கூட்டம் லிமிட்டடாக நடத்திட்டு அடுத்தது கதை கேட்கறதுக்கான வேலையில இறங்குவாரா அப்படிங்கிறது தெரியல நமக்கு. விஜய் அவர்
எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் அது ஃபுல் ஃப்ளெஜ்டாக நமக்கு தெரிய வரும்.
ம்
அஃப்கோர்ஸ் அவர் என்னுடைய இந்த ஐந்து கூட்டம் தான் நான் நடத்தப் போகிறேன் என்பதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அவர் இருபத்தாறுக்கு பிறகு தன்னுடைய நான் அந்த உச்சத்துக்கே போயிடலாம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவர் வருவாரோங்கிற எண்ணம் இருக்குது.
திரைப்பட வேலைகளை வந்து இல்லை எந்த
நீங்கள் திரும்ப திரும்ப உச்சங்கிறது இருக்க மற்ற எல்லா நடிகரோட ஃபேன்ஸையும் உங்களுக்கு எதிராக கொண்டு போகும் சார். அது அவர் புரிஞ்சுக்கிற மாதிரி நமக்கு தெரில. உச்சம் உச்சம்னும் போது கமல் ஃபேன்ஸும் ரஜினி ஃபேன்ஸும் அஜித் ஃபேன்ஸும் விஷால் ஃபேன்ஸும் அதை ஏற்றுப்பாங்களாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
ம் ம்
அவங்க உங்களுக்கு எதிராக போய் போலரைஸ் ஆகி வேலை பார்ப்பாங்க.
ம் ஆமாம், எல்லாரையும் அடிக்கக்கூடிய வேலையை தானே இவர் செய்கிறாரு, விஜய் அவர்கள் செய்கிறாரு, இல்லைன்னா ரசிகர்கள் செய்கிறாங்க.
இதெல்லாம் நேக்கா நகர்த்த வேண்டியது. ஸோ அதனால்.
அதை வந்து எதிர்த்து இல்லைன்னா இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட விஜய் அவர்களுடைய தரப்புலேருந்து வரல. அதை ரசிக்கிறாரோ இல்லைன்னா திட்டமிட்டு அதுதான் நடக்குதா அப்படிங்கிறது கூட நம்முடைய பார்வையாக.